Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம். அதேமாதிரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது 1/1/2024 திங்கக்கிழமை மிட்நைட்டு 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம். புத்தாண்டு அன்னைக்கு கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது, நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை வச்சு தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம். அதே போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது, என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள், சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எதுவும் இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்க, நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட்நைட் 12 மணி 1 நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன, கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு தான் பிறக்கும். அந்த ஜனவரி 1ங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி 1/1/2024 அன்னைக்கு இப்போ ஆங்கில புது வருடம் பிறக்கிறது. அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவான் வந்து 1/5/2024 அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேரும் தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. அதில் குருவை தவிர வேற யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது. அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன். கன்னியில் வந்து கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சுக்கிர பகவானும், தனுசுல சூரியன் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம்.
ஐயா, பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம். பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் ஏனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறக்கிறது பெரிய விசேஷம்.
பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தாலேனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது. அதனால் ரியல் எஸ்டேட்லாம் வந்து 10 மடங்கு 12 மடங்கெல்லாம் வந்து உங்களுக்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உடல் நல குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா பிறக்கக்கூடிய கன்னியா லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நல குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர், உபயராசிக்காரர்னு சொல்லக்கூடிய 9, 12க்கு உண்டான காலபுருஷ தத்துவத்தின் 9, 12க்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர். அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நிலராசியில போய் 1, 5க்கு மேல உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும். பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விஷயம் எல்லா தனம், அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் 2ஆம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்கார். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கடல் வாணிபம் அதிகமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்கு. அதனால பொதுவாக பார்த்தாலேயானால் மழையும் அதிகம், வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல நிச்சயமாக வரும். அதனால பூகம்பம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
அன்பான துளாராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்னாக்க, கடந்த ஆண்டு அதாவது 2023 அர்த்தாசிரம சனியில் ஆட்டம் கண்டு போயிட்டீங்க. அப்போ இப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் வரக்கூடிய வாய்ப்புகள், அப்படின்ற பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்புகள். இத்தனை நாள் ஐசியூவில் இருந்தீங்க, ஐசியூலேருந்து ஜென்ரல் வார்டுக்கு வர போகிறீங்க, அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போக போகிறீங்க. அப்போ இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அதுவும் பார்த்தோம்னாக்க உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இத்தனை நாள் உங்களை என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, சிறந்த அடிமை சிக்கிட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் உங்களுடைய தனி திறமை வெளிப்பட்டு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். உங்களை இத்தனை நாளாக மேலதிகாரிகளும் சரி, கீழே உங்கள் வேலை பார்க்குற சபார்டினேட்டும் சரி, எள்ளி நகையாடிட்டு இருந்த காலகட்டங்கள். ஏன்னா இந்த அர்த்தாசிரம சனி போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி படைச்சாரு. நம்ம சொன்னாலும் குத்தம், சொல்லாட்டிலும் குத்தம், பேசினாலும் குத்தம், பேசாட்டிலும் குத்தம், அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாத்தையுமே சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல ஆண்டா, கண்டிப்பாக நல்ல ஆண்டு. இதை தவிர உத்தியோகம் போகிற பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்களா, ஏற்றமான காலகட்டங்கள். எப்படி அப்படின்னாக்க, உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் கீழே உள்ளவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நீங்கள் என்ன சொன்னாலும் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, உங்களை கார்னர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கார்னரை விட்டு இப்போ வெளியில் வந்து சந்தோஷம் அடையக்கூடிய காலகட்டங்கள். பிரகஸ்பதியான குரு உங்கள் ராசியும் பார்க்குறாரு. 4ல் இருந்த சனி பகவான் 5க்கு போய் பெயரையும் புகழையும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் இத்தனை நாள் சாமி எனக்கு எதுவுமே நகையெல்லாம் வாங்க முடியல, ஒரு சின்ன பொட்டு இது கூட வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிற இந்த பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் தங்கம், வைரம், பிளாட்டினம் வாங்கக்கூடிய அத்தனை பொருளாதார உயர்வுகளையும் பிரகஸ்பதியான குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களோட சுய முயற்சினால வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது இந்த வீட்டு பெண்களை பொறுத்தளவுக்கு வீட்டை இன்டீரியர் டெக்கரேட் பண்ணணும், கிச்சனை டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு இருந்துக்கிட்டு மனசில் மட்டும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அது நிறைவேறாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு இந்த அர்த்தாசிரம சனியினால். இப்போ விட்ட விட்டு இன்டீரியர் டெக்கரேஷன், வீட்டுக்கு டெக்கரேஷன், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்குமா? கண்டிப்பாக புத்தாண்டு கொடுக்கும். சரி, இதை தவிர மாணவர்களுக்கு என்னென்ன ஏற்றமான நிலையை தரும், அதே போல் வியாபாரிகளுக்கு என்ன ஏற்றமான நிலையை தரும் அப்படின்றத நம்ம சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க. இந்த துளாராசிக்காரர்கள் 4ஆம் இடத்துல இருந்த சனியினால் பெருத்த அவதைகளை பட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்களே சொல்லிட்டீங்க. அதில் இருந்து விடுபடக்கூடிய காலம் இப்போ வந்துருச்சு. இந்த 2024 அதில் இருந்து விடுபட்டு இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிற காரணத்தினால இது வரைக்கும் தொழில்துறையில் இருந்தவங்க, உத்தியோகத்தில் இருந்தவங்க எல்லாருமே இந்த கடந்த 2 ஆண்டு காலமாகவே ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருந்தது. இப்போ அவங்க வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால இப்போ கொஞ்சம் தெளிவடைஞ்சு அதனால சிறப்படையக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அதனால இப்போ வந்து மேன்மை அடையக்கூடிய காலமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் தொழில்துறை செய்துட்டு இருந்தவங்களா இருந்தாலும் சரி, இப்போ வந்து சிறப்படையக்கூடிய காலமாக இந்த 2024 பொற்காலமாக அமையும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாம். அதே போல படிக்கிற மாணவர்கள் இதுவரைக்கும் வந்து ஞாபக சக்தி குறைவாக இருந்துச்சு அவங்களுக்கு. 4ஆம் இடத்துல சனி இருக்கிற போது தெளிவில்லாமல் இருந்து எத்தனை தடவை படித்தாலும் அந்த படித்தது வந்து அதனுடைய முதல் அடியை எடுத்து கொடுத்துட்டா அவங்க வந்து எல்லாமே சொல்லிடுவாங்க. அந்த முதல் அடியை மறந்துடுவாங்க. அந்த மாதிரியான நிலையில் இருந்தாங்க. இப்போ அந்த நிலை போய் படிக்கிற மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது அதாவது உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, லோயர் நிலையில் உள்ள ஒரு கல்வியாக இருந்தாலும் சரி, இந்த கடந்த 2 வருஷ காலங்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. இப்போ வந்து அது வந்து நல்லதாக அமைஞ்சு இப்போ வந்து நல்லா படிக்கக்கூடிய காலமாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. அதனால வந்து நல்லா படிப்பாங்க. இதுக்கு மேற்கொண்டுள்ள விஷயங்களை நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களே ஆனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான 2024 அமைய போகிறது. ஏன்னா 6ஆம் இடத்தில் ராகு பகவான், அது ஒன்றே போதும். 5ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி, அது ஒன்று. இது ரெண்டுமே போதும் அவர்களுக்கு பெரிய ஏற்றம். எந்த ஒரு விஷயத்திலையும் சரி வெற்றி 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 அவர்களுக்கு வந்தே தீரும், கவலைப்படவே தேவையில்லை. அதாவது சாதனை படைக்க பிறந்தவர்களாக இந்த வருஷம் அவங்க இருக்க போகிறாங்க. ஏன்னா இந்த வருஷம் பார்த்தாலேயானால் சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால திருமண பாக்கியம், திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. உங்களுடைய முயற்சிகள், அதாவது மே மாசத்துக்கு மேல 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய சயனஸ்தானத்தையும் பார்க்கிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்க வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒருவரே எதிரிகள் அற்ற நிலையை ஏற்படுத்துவார். எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம், உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. உங்க படிக்கக்கூடிய மாணவர்களை பற்றி ஐயா சொன்னார், எதை படித்து அவர்கள் போட்டித் தேர்வு எழுதினாலும் நிச்சயமாக வெற்றி. அதுவும் வந்து IIT, JEE இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, நீட் இதெல்லாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. இந்த வருஷம் நிச்சயமாக அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மார்க்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இது காலேஜஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் அரசியல்வாதிகள், அதை தவிர வந்து அரசு பணி செய்பவர்கள், இவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவாளுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதை தவிர வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக தடைபட்டு இருந்திருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய மேலதிகாரியின் மூலியமாக பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்த காலகட்டம் போய் இப்போ மேலதிகாரி மாற்றப்பட்டிருப்பார். நீங்கள் நல்ல ஒரு ஸ்தானத்தில் உட்காந்துருப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் மாறி போயிடுவீங்க. அந்த மேலதிகாரியை விட்டு நகர்ந்து போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ வரப்போகிறது.
பொதுவாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊருக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவா வந்து உங்களுடைய சொந்த ஊருக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லை கோவில்களை போய் தரிசித்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். க்ஷேத்ராடனம் போகக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் 5ஆம் மாசத்திலிருந்து பார்த்தோம்னா, அதாவது மே மாசத்திலிருந்து அவர் கேதுவையும் பார்க்கறதுனாலையும் 12ஆம் இடம் அதீத சுபத்துவமாகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த ஊர், அதாவது உங்களுடைய மூதாதையர்கள்லாம் வந்து இருந்து வழிபட்ட கோவில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீர்களேயானால் இந்த கலைஞர்கள், அதாவது துலா ராசிக்காரர்கள்னு சொன்னாலே வந்து சுக்கிரனுடைய வீடுன்றதுனால கலைஞர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது தான் அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் வந்துடும். ஏன்னா இவ்வளோ நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ வந்து 5ஆம் இடத்துல சனி பகவான் வேற வந்துட்டாரு. சனி பகவான் 5ல் இருந்தால் நல்லதில்லை இருக்கா நல்லது இல்லையா அப்படின்றது இல்லை. 5ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற 5ஆம் அதிபதி ரொம்பவும் நல்லதை செய்யக்கூடியவர், செஞ்சுதான் ஆகணும். எப்பொழுதுமே ஒரு திரிகோணாதிபதி வந்து அந்த ஜாதகருக்கு கெடுதலை செய்ய மாட்டார் அப்படின்றது வந்து ஜோதிட விதி. இதன் மூலியமாக பார்த்தீர்களேயானால் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். அட்லீஸ்ட் வந்து ஒரு ஹானரரி போஸ்டாவது இந்த வருஷம் உங்களுக்கு வந்தே தீரும். இதுல வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் குருவினுடைய வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எதிராளிகள் அற்ற நிலை, வெளிநாட்டுக்கு ஷார்ட் ட்ரிப் வேலைக்குன்னு போவீங்க, புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். கலைஞர்களுக்கு புதிய இது வந்து சைன் பண்ணுவாங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சுற்றுப்பயணம் போவீங்க, வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்துல பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 8ஆம் இடத்துல போறது பெரிய விசேஷம். ஏன்னா பொதுவாகவே ரிஷப துலா ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மறைந்திருந்தால் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார்ன்றதும் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் குரு பகவான் 8ஆம் இடத்தில் போறதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து தனம் அதிகமாக வரக்கூடிய காலமாகவும், இதை தவிர வந்து தேவை, அதாவது எந்த இடத்துல நீங்க எதிர்பார்க்காத இடம்னு சொல்லக்கூடிய இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்ல, இந்த ஜாக்பாட் லாட்ரி அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வருஷம் பொதுவாகவே அமையும் அப்படின்றத சொல்றோம். இந்த 2024 வந்து ஒரு பெரிய ஏற்றமான, எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு வந்து பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய, திருமணம் ஆகக்கூடிய வருஷமாக இந்த 2024 ஒரு பொன்னான ஆண்டாக இருக்க போறது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.